யான் தான் எனும் சொல் இரண்டும் கெட்டாலன்றி யாவருக்கும் தோன்றாது சத்தியம் தொல்லைப் பெருநிலம் சூகரமாய்க் கீன்றான் மருகன் முருகன் கிருபாகரன் கேள்வியினால் சான்றாருமற்ற தனிவெளிக்கே வந்து சந்திப்பதே. இந்த பாடலின் பொருள், தொன்மையான பெருநிலத்தை வராகமாகி கீறியவனின் மருகன் முருகன் கிருபாகரனின் உபதேசத்தால் சாட்சி யாருமற்று ஒப்பற்ற தனி ஞான வழியில் அடையும் முக்தியானது யான் தான் எனும் இந்த இரண்டு சொல்லும், அதாவது அகங்காரம் கெட்டால் அன்றி யாவருக்கும் தோன்றாது. இப்ப வந்து இந்த பாட்டுல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தொன்மையான பெருநிலம்னா நம்ம பூமி. அந்த பூமியை வந்து பத்திரமா பாதுகாத்தது யாருன்னா நாராயணர். அவர் வந்து வராகமாகி, அதாவது பன்றி மூஞ்சோட என்ன பண்ணுவாரு, அது கடல்ல அழிய போகும், கீழே உழ போகும். அப்ப அவர் அதை தூக்கி நிறுத்திடுவார். நிறுத்தினதுதான் நம்ம இன்னைக்கு உட்கார்ந்துருக்கோம். அவரோட மருமகன் நம்ம முருகன். முருகன் வந்து என்னன்னா உபதேசிக்கிறாருன்னா பிரணவத்தை உபதேசிப்பார். அந்த ஓம்னு ஒரு மந்திரம் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு என்ன அர்த்தம்னு நமக்கு சத்தியமா தெரியாது. அது வந்து ஒரு சவுண்டுன்னு நம்ம நினைச்சுன்னு இருக்கோம், சரிங்களா? அந்த சவுண்டோட இல்ல பிரணவத்தோட இல்ல ஏதாவது முருகன் சொல்ற உபதேசத்தை நம்ம வந்து உள்வாங்கணும், புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு முதல் தகுதி என்னன்னா அகங்காரம் இருக்கக்கூடாது. நான் பெரிய ஆளு, என்கிட்ட இவ்வளோ பணம் இருக்கு, நான் இதெல்லாம் பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம எதுவுமே பண்றது கிடையாது. முருகன் என்ன நினைக்கிறாரோ அது மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில நடக்கும். மற்றபடி நான் பண்ணிட்டேன் நீ பண்ணிட்டேன்னு சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. அந்த அகங்காரம் கெட்டாதான் முருகன் உள்ள வருவார் அப்படின்னு சொல்லி இங்க அருணகிரிநாதர் பாடுறார். மிக்க நன்றி.